வணக்கம் நண்பர்களே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தவர் நடிகை கௌசல்யா. இவருடைய முதல் திரைப்படமே பார்த்திங்கன்னா நடிகர் முரளி அவர்களோட காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படிங்கிற திரைப்படம். இந்த படம் ரொம்பவே வெற்றி அடைஞ்சுது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பூவேலி, நேருக்கு நேர், ஜாலி, பிரியமுடன், சொல்லாமலே, உன்னுடன், வானத்தை போல, ஜேம்ஸ் பாண்ட், மனதை திருடிவிட்டாய் போன்ற திரைப்படங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக ஓடுச்சு. நிறைய பாடல்கள் இவங்களோடது ஹிட்டாச்சு. வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மான்னு ஒரு பாடல் முரளி அவர்கள் படத்துலேருந்து ரொம்ப ஹிட்டாச்சு. எல்லா திருமண வீடுகள்லையுமே இந்த பாடல் ஒலிச்சுது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு மொழி படங்களில் நிறைய சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க கௌசல்யா. பார்க்குறதுக்கு அப்படியே அமைதியாக சாதுவாக இருக்க மாதிரி இருக்காங்க. ஆனால் நடிப்புன்னு வந்துட்டால் இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதே போல் நடனம் அப்படின்னு வந்தாலுமே மிகச்சிறப்பான நடனத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. குறிப்பாக வானத்தை போல திரைப்படத்தில் பிரபுதேவா மாஸ்டருக்கு இணையாக சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அதே போல் நடனமும் ரொம்ப அருமையாக ஆடியிருப்பாங்க. ரொம்ப அசால்ட்டாக நிறைய ஸ்டெப்ஸ் அதில் வரும். அது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ் அவ்வளோவா தெரியாதனால முரளி சார் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே போல் விஜயகாந்த் சாரும் எனக்கு நிறைய தன்னோட அனுபவங்களை சொல்லி எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே நான் மனசில் வச்சு தான் திரைத்துறையில் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னும் ஒரு பதிவில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்க காலகட்டத்தில் சரியான உணவு எடுத்துக்காமல் சரியான தூக்கம் இல்லாதனால சில உடல் உபாதைகள் ஏற்பட்டது. அதுக்கு மருத்துவமும் செஞ்சுக்கிட்டாங்க. அதனால் உடல் ரொம்ப வெயிட் ஏறி போயிருக்கு. அதனாலேயே திரைத்துறையை விட்டு கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்தாங்க. மறுபடியும் அவங்களுக்கு உடல்நிலை சீராகியிருக்கு. நிறைய குணச்சித்திர வேடங்கள், துணை கதாபாத்திரங்கள் அப்படின்னு எடுத்து நடிச்சிட்ருக்காங்க. கெஸ்ட் ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. தனியார் தொலைக்காட்சியில் பிரபலமான தொலைக்காட்சி தொடரில் கெஸ்ட் ரோலும் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நடிகை ராதா அவங்களோட மகள் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க.
அந்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே பகிரப்பட்டும் வருது. இவங்களோட கதாபாத்திரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹோம்லியான ஒரு கேரக்டர் மாதிரி வரும். எந்த ஒரு விதத்துலேயும் ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியான காட்சிகளில் இவங்க இது வரைக்கும் நடித்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே ஆகியும் இன்னும் திருமணம் செஞ்சுக்கல இவங்க. தன்னோட தாய் தந்தை மேலே மிகுந்த அன்பு கொண்ட இவங்க அவங்கள விட்டு பிரிய மனம் இல்லாமலும் வேறு சில காரணங்களுக்காகவும் இப்போ வரைக்குமே திருமணம் பண்ணிக்காமல் இருக்காங்க.
எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலுமே ரொம்ப சிறப்பாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவங்க. குறிப்பாக ரகுவரன் அவங்களுக்கு பேரா ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க, விஜய் படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. மேலும் நிறைய திரைப்பட வாய்ப்புகள் அமைந்து கௌசல்யா அவர்கள் மறுபடியும் ஒரு ரவுண்டு வருவாங்க திரைத்துறையில் அப்படின்னு நம்ம வாழ்த்தலாம். நன்றி நண்பர்களே.